ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோன்னா ஆடி பட்டத்துக்கு மண் கலவை ரெடி பண்ணுறது எப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். தரமான மண் கலவை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க. இப்போ அதுக்காக நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, இங்கே பாருங்கள், செம்மண் அது ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நானே பண்ண கிச்சன் கம்போஸ்ட்டு, நானே ரெடி பண்ணது. அது தொழு உரம் வந்து அதுவும் நானே வந்து மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு, ஒரு பிடி அளவுக்கு சாம்பல். இது வந்து கார்டன் சாயில் சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து மக்க வச்ச கொக்கோ பிட்டு. இதுலேயே வந்து ஃபுல்லாக எல்லாமே போட்டு நான் மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது அதில் பொட்டாஷு, பாஸ்போ பாக்டீரியா, இதை மூணு ஐட்டத்தையும் அதில் போட்டு நான் ஆல்ரெடி அதை மிக்ஸ் பண்ணி மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது ஒரு பங்கு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நம்ம potting Mix-க்கு சேர்க்குற ஐட்டம்ஸு எல்லாமே நான் ஒவ்வொரு பங்கு தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பிடி வேப்பம் புண்ணாக்கு, ஒரு பிடி சாம்பல், அவ்வளோதான். எல்லா பொருளும் போட்டு மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கறனால இந்த மண் கலவையை நம்ம வந்து உடனே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாமா? நம்ம மண் கலவை எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போவுமே வந்து எல்லாமே ஒவ்வொரு பங்கு தான் எடுக்கிறது. அந்த கிச்சன் கம்போஸ்ட் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ கூட ஆல்ரெடி போட்டிருந்தேன். அந்த ஈரமாக இருக்குது பாருங்கள், அந்த கோ கோகோ பிட்டு மக்க வச்சு எடுத்தது வந்து நல்ல ஈரமாக இருக்குது. அது ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சது. ஸோ இந்த potting Mix இப்போ நம்ம டைரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சாம் நாளைக்கு ஒன் மந்த்துக்கெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த பொட்டாசு, பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் இது மூணுமே நான் போட்டு ஒன் மந்த்துக்கு மக்க வச்ச கோகோ பிட் தான் அது. அதனால நம்ம இப்போது பண்ணுற இந்த potting Mix வந்து நம்ம உடனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அந்த மாட்டு சாணம் மட்டும்தான் கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்தது, அதையும் கொஞ்சம் ஈரம் பட்டவுடனே அப்படியே உடஞ்சிடுது. ஸோ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கையிலே மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். அந்த மாட்டு சாணம் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. கொஞ்சம் அந்த கோகோ பீட்டு அந்த கார்டன் சாயிலெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறனால அதோட அந்த ஈரம் பட்ட உடனே அது கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிடுது. அது கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோன்னா அது கரைஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி போட்டு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். கோகோ பிட் வந்து நான் மீ மக்க வைக்கும்போது அதிலே கொஞ்சம் பஞ்சகவ்யாவும் ஆட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ அதனால பஞ்சகவ்யாவும் நான் இப்போ ஆட் பண்ணல. ஸோ எல்லாமே மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி போட்டு ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். ஆல்ரெடி நான் ஒரு ட்ரம் ஃபுல்லாகவே வந்து potting Mix ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அது நான் ஒன் மந்த்து முன்னாடியே பண்ணி வச்சுட்டேன். அப்போ வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் இப்போது வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் அளவெல்லாம் இதே தான். எவ்வளோ மிக்ஸ் பண்ணாலுமே நான் சேர்க்குற அளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன் ஒன் இதுதான் சேர்க்கறது, எல்லாமே ஒவ்வொரு பங்கு தான் சேர்க்கறது. நான் கிச்சன் கம்போஸ்ட்டும் மாட்டு சாணமும் சேர்த்ததுனால இதில் வந்து நான் மண்புழு உரம் ஆட் பண்ணலை. ஆல்ரெடி நம்ம potting Mix அந்த கார்டன் சாயில் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி அதுலேயே வந்து மண்புழு கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால நான் மண்புழு உரம் வாங்கிறதில்ல. நான் வீட்டில் நானே பண்ணுற potting Mix ஐ வச்சு, இது கிச்சன் கம்போஸ்ட் வச்சு தான் நான் potting Mix ரெடி பண்ணுறது. எங்கள் ஏரியாவில் மாட்டு சாணமும் நிறைய கிடைக்கும். ஸோ அது ரெண்டுமே தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது.
நல்ல ஈரப்பதமாகவே நல்லா தான் இருக்குது கிச்சன் கம்போஸ்ட்டு. அதனால இப்போது நம்ம கலக்கிற மண் கலவையும் நல்ல ஈரமாக தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இது எல்லாமே வந்து ஒரு பாட்டில் மாற்றி வச்சுருக்க வேண்டியது தான். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ ஒரு மூணு பாட்டு ஃபில் பண்ணுற அளவுக்கு இருக்கும் இந்த மிக்ஸு. ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு வந்து மூணு ஃபிக் ஃபில் பண்ணலாம். இப்போ தரமான மண் கலவை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் மாடி தோட்டம் டிப்ஸ் எல்லாம் நிறைய வீடியோ போடுவேன். அதெல்லாம் உங்களுக்கு வரணுன்னா, நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை டிக் பண்ணுங்கள். Thank you.